ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து kitchen tips தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchen tips, எல்லா இல்லத்தரசிங்களுக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு என்னோட சேனல் பிடிச்சிருந்தா என்னோட சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, இது மாதிரி தண்ணி கேன் தான் நம்ம வாங்குவோம். இதில் பார்த்திங்கன்னா மேலே இருக்க மூடி பார்த்திங்கன்னா நமக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தண்ணி பாட்டில் வச்சுருப்பீங்களா, கடையில் வாங்கின பாட்டில், அதை நீங்கள் இந்த சைஸ்க்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து ஒரு மூடி மாதிரி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது மாதிரி நம்ம மூடிக்கலாம். எப்போ தேவையோ நம்ம அதை எடுத்துகிட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு கொசுவோ எந்த டஸ்ட்டுமே உள்ளே போகாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ்ன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து கிச்சனில் இருக்கும்போது சில டைமில் நம்ம பாட்டு கேட்போம். அதுக்கு வந்து நம்ம ஃபோன் வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு நம்ம தேடுவோம் இல்லையா? அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற இந்த துணி காய வைக்கிற கிளிப் இருந்தாலே போதுங்க. நான் எப்படி வச்சுருக்கணும் அது மாதிரி நீங்கள் இதை மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு ஃபோனை நம்ம இதில் வச்சுக்கலாங்க. இது வந்து சூப்பரான ஒரு ஸ்டாண்டாக நமக்கு கிடச்சிரும். இந்த சமயத்தில் நம்ம வந்து பாட்டு கேட்குறதோ இல்லை வீடியோ பார்க்குறதோ எதுனாலும் நம்ம பார்த்துக்கலாம். எந்த இஷ்டத்துக்கு வேணாலும் நம்ம வந்து இங்கேயும் அங்கேயும் நம்ம நகர்த்தி வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, இது மாதிரி கண்ணாடி வளையல் வாங்கிட்டு வந்துட்டோம்னா சில டைமில் பத்தாமல் போயிடும். அதுக்கு நம்ம கையில் சோப்பெல்லாம் போட்டுட்டு அதை போட்டு தேய்ச்சிட்ருப்போம். இனிமேல் வந்து சோப்பெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற கவர் இருந்தாலே போதுங்க, ஈஸியாக நம்ம போட்டுடலாம். கையில் இது மாதிரி கவர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த வளையல் நம்ம வந்து போடும்போது ஈஸியாக நம்ம வழுக்கிட்டு நமக்கு கையில் போயிடும். இப்போ பாருங்கள், நமக்கு ஈஸியாகவே போயிடும். கொஞ்சம் நமக்கு டைட்டாக இருந்தாலுமே இது மாதிரி கவர் போட்டு நம்ம போடும்போது ஈஸியாகவே நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த கவர் அப்படியே எடுத்துருங்க. அவ்வளோதான், நமக்கு போட்டாச்சு. இப்போ இதை நம்ம வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கும் நம்ம இதே மாதிரி கவர் போட்டு இழுத்தோன்னா அழகாக நமக்கு வந்துடும். ரொம்ப ஈஸியாக வந்துடும். எதுக்காக நம்ம சோப் போட்டு கையில் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கணும்னு அவசியமும் கிடையாது. நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, இது மாதிரி கண்ணாடி வளையல் வாங்கிட்டு வரும்போது சில டைமில் என்ன ஆகும்னா டக்கு டக்கு டக்குன்னு நமக்கு உடஞ்சிரும். அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, அடுப்பில் தோசை தவா வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலே ஏதாவது ஒரு பேப்பரோ இல்லைனா இது மாதிரி ஏதாவது ஒரு கவர் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த வளையெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா நம்ம சூடு பண்ண போகிறோம். இது மாதிரி சூடு பண்ணாதெல்லாம் என்ன ஆகும்னா நமக்கு வளையல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், சீக்கிரமாக உடையாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு வந்து நமக்கு சிம்லேயே இருக்கட்டும். ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டுட்டு நம்ம எடுத்து அதை யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து கண்ணாடி வளையல் வந்து சீக்கிரமாக உடையாது. கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பு நீங்கள் கண்ணாடி வளையல் போடுவீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம வந்து வாட்டர் can பாட்டிலோட மூடி இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து 4 பக்கம் ஓட்டை போட்டுக்கிறேன். அதாவது இந்த பக்கம் 2 ஓட்டையும் அந்த பக்கத்தில் ஆப்போசிட்டில் 2 ஓட்டையும் இது மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வீட்டில் இருக்கிற கொண்டை ஊசி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது எல்லார் வீட்லேயும் நம்ம வச்சுருப்போம். இதை நம்ம எடுத்துக்கலாம். இதை நான் வந்து எப்படி அதில் இன்சர்ட் பண்ணுறனோ அது மாதிரி நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கனைசர் தாங்க. இது சிம்பிளான ஒரு ஆர்கனைசர் தான். டக்கு நமக்கு வந்து இது இல்லை அப்படின்னா இது மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஹோல்ஸ் நம்ம ஆப்போசிட்டில் போட்டோம் இல்லையா, கரெக்டாக அந்த ஹோல்ஸை ரெண்டு பக்கமும் நம்ம இது மாதிரி போட்டுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி போட்டுட்டு இந்த பக்கம் இழுத்துடுங்க. இழுத்துட்டு நம்ம அப்படியே அதை மடக்கி விட்டுக்கலாம். அதாவது நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஐடென்டி கார்டோ இல்லைன்னா எதையாவது நம்ம கத்திரிக்கோலோ கிச்சனில் ஏதாவது மாட்டி வைக்கிறதுக்கு நமக்கு வந்து இது மாதிரி ஒரு ஹேங்கர் மாதிரி நம்ம தேடுவோம் இல்லையா, அதுக்கு தாங்க இது. இது சிம்பிளாக நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஆணியில் இது மாதிரி மாட்டிட்டிங்கன்னா எங்கே நீங்கள் சாவி மாட்டுறதுக்கோ இல்லைன்னா வந்து பசங்களோட ஐடென்டி கார்டெலாம் மாட்டுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி பேனாவோட மூடி எடுத்துக்கோங்க. இதில் வந்து டபுள் டேப் நம்ம ஒட்டிக்க போகிறோம். இதில் வந்து இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாமி ஃபோட்டோலாம் ரொம்ப கொஞ்சம் மேலேயோ இல்லைன்னா கொஞ்சம் ஆணியில் மாட்டி வச்சுருப்போம். அந்த ஃபோட்டோக்கு நம்மளால் வந்து ஊதுபத்தி வைக்க முடியாதுல்ல, அதுக்கு ஒரு இது சூப்பரான ஐடியாவாக இருக்கும். நான் வந்து இது மாதிரி டபுள் டேப் இதை ஒட்டிக்கிறேங்க. ஒட்டிட்டு நான் ரெண்டு பக்கமும் ஒட்டிக்கிறேன். இது மாதிரி வந்து டிசைன்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட இன்விடேஷன் கொடுக்கும்போது அது ஃப்ரண்ட்டில் இருக்குங்க, அதை நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி நமக்கு வைக்கும் போதும் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இன்னொரு நான் ஒரு டபுள் டேப்பு ஒட்டிக்கிறேன். அப்போ தான் ஸ்ட்ராங்காக நமக்கு சவுத்தில் ஒட்டும் இல்லையா, அதுக்கு தான். உங்கள் வீட்டில் எங்கே சாமி ஃபோட்டோ இருக்கோ அங்கே இதை ஒட்டிட்டு அப்படியே நீங்கள் ஊதுவத்தி நம்ம பற்ற வச்சு வைக்கலாங்க. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். என்னோடய சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் வந்து நிறைய குக்கிங்கும் டிப்ஸும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம வந்து ஒயர்லாம் அப்படியே போட்டு வச்சுருப்போங்க. ஒன்று ஒன்றுக்கும் எடுக்கும் போது நமக்கு சிக்கு சிக்காக இருக்கும். அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் செய்யலாம். அதுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம தூக்கி போடுற இந்த பாட்டிலோட மூடி தாங்க எடுத்துக்க போகிறோம். இந்த மூடி பார்த்திங்கன்னா சைஸ் வரைய நீங்கள் எடுத்துக்கோங்க. பெருசோ சின்னதோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நடுவில் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கட் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக கட் பண்ணுங்கள். கையில் ஏதாவது கட் பண்ணிக்க போகிறீங்க.
இது மாதிரி ரவுண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இது கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் இந்த ஒயரை ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம வந்து அது உள்ளே நம்ம போட்டு வைக்க போகிறோம். இது மாதிரி போட்டு நம்ம வந்து ட்ராயர்லேயோ இல்லை எங்கேயாவது நம்ம வைக்கும் போது நமக்கு சிக்கலாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஈஸியாக நம்ம எது தேவையோ அதை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி போட்டு வைக்கிறதுக்கு நீங்கள் இது மாதிரி மூடியில் சிம்பிளாக இது மாதிரி வைக்கும் போது நமக்கு ரொம்ப ஆர்கனைஸாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம எங்கேயாவது வந்து ட்ராவலிங் இருக்கும் போது நம்ம இது மாதிரி போட்டு எடுத்துகிட்டு போகும்போது எங்கே நம்ம பேக்கில் போட்டாலும் ஈஸியாக நம்ம எடுத்துடலாங்க. ரொம்ப ஈஸியாகவும் எடுத்துடலாம். எங்கே இருக்கும்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். சிக்கெல்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா இது மாதிரி ஃப்ரிட்ஜில் நம்ம வந்து இது மாதிரி சில்வர் பாத்திரத்தில் வைக்கும் போது என்ன ஆகும்னா கீழே நமக்கு அப்படியே ஒரு மாதிரி ஒட்டிக்கும், எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற இது மாதிரி தேவையில்லாத வளையல் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இது மாதிரி ஸ்டாண்டு மாதிரி நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. இது மாதிரி இந்த வளையலை வச்சுட்டு நம்ம மேலே வைக்கும் போது அது எடுக்கிறதுக்கும் திருப்பி வைக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி மெல்லிசான வளையல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து இதுக்கேற்ற மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் நான் எடுத்துக்கிறேன். இது மாதிரி நம்ம அந்த ரப்பர் பேண்டை போட்டுக்கலாம். டைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து இதை நீங்கள் போட்டுக்கோங்க. வளையல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு மெல்லிசாக இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கண்ணாடி வளையல்லாம் வேண்டாங்க, பிளாஸ்டிக் அப்படி இல்லைன்னா மெட்டல் வளையலாக இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும். இது நம்ம என்னென்னத்துக்கெலாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரிட்ஜு டோர் இருக்கு இல்லையா, அது நமக்கு வந்து அந்த ரப்பர் மாதிரி இருக்கிற இடத்துல ரொம்ப நமக்கு அழுக்காக இருக்கும். அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதை நம்ம இந்த வளையலை வச்சு க்ளீன் பண்ண போகிறோங்க. இது பார்த்திங்கன்னா எவ்வளோ அழுக்கு இருக்குது உங்களுக்கு தெரியுதா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இதை கொஞ்சமாக ஈரம் பண்ணிட்டு வந்துட்டேன். ஈரம் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இதை நல்லா பொறுமையாக அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் நல்லா தேய்ச்சி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அதில் இருக்க அழுக்கு எல்லாமே நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடுங்க. இது வந்து இந்த ஃப்ரிட்ஜ் டோர் ஒண்டி இல்லைங்க, நம்ம வந்து ஸ்டவ்வில் இருக்கிற ஆன் அண்ட் ஆஃப் பட்டன் இருக்குல்லையா, அங்கே இருக்க அழுக்கு, அப்புறம் வந்து இந்த வந்து பீரோவில் வந்து மேலே இருக்க அழுக்கு, அப்புறம் வந்து ஜன்னலில் இருக்கிற இடுக்கில் இருக்க அழுக்கு, எல்லா அழுக்குமே நம்ம இதை வந்து ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். அதாவது எங்கெல்லாம் இடுக்காக இருக்கோ அந்த இடத்துல இது மாதிரி நம்ம அந்த வளையலை ஆர்கனைஸ் பண்ணி நம்ம அழகாக வந்து அந்த அழுக்கெல்லாம் நம்ம எடுத்துடலாங்க. கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, அங்கே வந்து எல்லா அழுக்குமே இந்த ரப்பர் பேண்டில் வந்துடுச்சு. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கைப்பிடிங்க. கைப்பிடிலையும் நமக்கு அழுக்கு இருக்கும். இது மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து கைப்பிடி நமக்கு இப்படி தான் இருக்கும். இந்த இடுக்குள்ளேயும் நம்ம இந்த ரப்பர் பேண்டு அந்த வளையல் வச்சு நம்ம எல்லா அழுக்கையும் நம்ம ஈஸியாகவே எடுத்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, அங்கே வந்து எல்லா அழுக்கும் நமக்கு ஃபுல்லாகவே வந்துடுச்சு. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RSD healthy கிச்சனை Subscribe பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். அப்போ தாங்க எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.